கல்லூரி படிப்பு முடிந்து விடுமுறையில் அக்காவின் வீட்டுக்கு வந்திருந்தாள் தீபா. அக்கா பிரியாவுக்கு திருமணமாகி 2 ஆண்டுகள் ஆகியிருந்த நிலையில் பிறந்து 5 மாதமேயான அவள் மகனை பார்க்க இரவை பகலாக்கிய நீண்ட ரயில் பயணத்துக்கு பின் ஆசையோடு வந்து இறங்கினாள். ஆனால் அவள் பார்க்க வந்தது அக்கா பிரியாவின் மகனை மட்டுமல்ல, பிரியாவின் கணவர் கார்த்திகையும் சேர்த்துத்தான். கார்த்திக் மிக அமைதியானவர், மிகவும் அன்பானவர். ஐடி கம்பெனியில் மேனேஜராக பணிபுரிகிறார். அதையெல்லாம் தாண்டி பார்க்க மிகவும் வசீகரமான தோற்றத்துடன் இருப்பார். பிரியாவை 3 வருடங்கள் காதலித்து பெற்றோர் சம்மதத்துடன் கரம் பிடித்தவர். கார்த்திக்கை தீபா முதன் முதலில் பார்த்தது பிரியாவுக்கு பெண் பார்க்க வந்தபோதுதான். அப்போது அவள் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்தாள். அன்று கண்ட அந்த ஒற்றை நொடி பார்வை அவளின் மனதில் வேர்விட்டு விட்டது. அன்று முதல் அருண் தனக்கு வேண்டும் என்ற எண்ணத்தில் அவள் மனம் ஏங்கி தவித்தது. அந்த உணர்வை யாரிடமும் சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள். திருமணத்திற்கு ஒரு மாதம் இருக்க கார்த்திக் அடிக்கடி பிரியாவை பார்க்க வருவார். அது தீபாவுக்கு கோபத்தை வரவழைத்தாலும் அவர் வீட்டிற்கு வரும் ஒவ்வொரு முறையும் அவர் அருகில் இருக்க வேண்டும் என்பதற்காக பிரியாவுக்கும் கார்த்திக்கும் தனியாக பேசும் சமயங்களிலெல்லாம் வேண்டுமென்றே இருவருக்கும் இடையே அமர்ந்து கொள்வாள் தீபா. அவர்கள் தனிமையை தடுப்பது அவள் நோக்கம் அல்ல. ஆனால் கார்த்திகை தொட்டு பேசுவது, அவருடன் நேரம் கழிப்பது என தன் ஆசையை தீர்த்து வந்தாள். திருமணம் முடிந்து 2 நாட்களில் பிரியாவை கூட்டிக் கொண்டு கார்த்திக் சென்னைக்கு குடிபெயர்ந்த போது தீபாவால் அந்த பிரிவை தாங்க முடியவில்லை. விடுமுறை நாட்களில் அக்காவை பார்க்க செல்லும் சாக்கில் கார்த்திக்குடன் சந்தோஷமாக நாட்களை கழித்து வந்தாள். இப்போது படிப்பும் முடிந்தது. சில நாட்கள் பிரியாவின் வீட்டில் தங்கியிருந்து அவள் ஆசை தீர கார்த்திக்குடன் இருக்க வேண்டும், அவர் மனதிலும் தன் மீது விருப்பம் வரும்படி கவர வேண்டும் என்று நினைத்தாள். அன்று ஒரு நாள் பிரியாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதால் மருத்துவமனையில் சேர்ந்தனர். குழந்தையை பார்த்து கொள்வதற்காக அவள் அம்மா ஊரிலிருந்து வரவழைக்கப்பட்டார். 2 நாட்கள் மருத்துவமனையில் தங்கி இருக்க வேண்டும் என மருத்துவர் கூறவே தீபாவின் அம்மா, தீபா, நீ ஒரு வயசு பொண்ணு, இங்கே இருக்க வேண்டாம், நீ அக்கா வீட்டுக்கு போய் தூங்கு, நாளைக்கு காலையில நீயும் மாமாவும் 2 பேரும் அக்காவுக்கு கஞ்சி வச்சு எடுத்துட்டு வாங்க என்று இருவரையும் அனுப்பி வைத்தார். அம்மா தன்னை கார்த்திக்குடன் தனியாக அனுப்பி வைப்பார் என்று தீபா சற்றும் நினைக்கவில்லை. சந்தோஷத்தை மறைத்து கொண்டு பிரியாவிடம் அம்மாவிடமும் சொல்லிவிட்டு இருவரும் காரில் கிளம்பினர். முதன் முறையாக கார்த்திக்குடன் தனியாக இரவு முழுவதும் இருக்க போவதை நினைத்து கற்பனையில் மிதந்து கொண்டே வந்தாள் தீபா. தன் மனதில் உள்ள காதலை இன்று எப்படியாவது கார்த்திக்கிடம் சொல்லிவிட வேண்டும் என்று மனதுக்குள் முடிவு செய்தாள்.
வீட்டிற்குள் நுழைந்ததும் கார்த்திக் குளிக்கச் சென்றான். ஆனால் தீபாவோ இன்று மாமாவை தூங்கவிடக்கூடாது, அவர் மனசுல இடம் பிடிச்சு அவரை இம்ப்ரெஸ் பண்ணியே ஆகணும், இந்த நாள் எனக்கு எப்பவும் ஒரு ஸ்பெஷல் நாளா தான் இருக்கணும் என எண்ணிக்கொண்டே பேக்கில் இருந்து உடலை ஒட்டி அங்கங்கள் தெரியும்படி உள்ள இரவு உடை ஒன்றை எடுத்து தானும் குளிப்பதற்காக தயாராகி நின்றாள். கார்த்திக் குளித்து முடித்து வெளியே வந்ததும் தீபா உள்ளே சென்றாள். கார்த்திக் பயன்படுத்திய சோப், ஷாம்பு என ஒவ்வொன்றாக எடுத்து அவளும் தன் மீது தேய்த்து சுகம் கண்டாள். குளித்து முடித்த தீபா வேண்டுமென்றே கார்த்திக்கை பாத்ரூமின் உள்ளே இருந்து அழைத்தாள். மாமா, டவல் வேணும் மாமா, என்னோட டவல் தண்ணியில விழுந்துருச்சு, ஒரு டவல் எடுத்து தாங்க மாமா என்றாள். கார்த்திக்கும் பிரியாவின் டவலை பீரோவிலிருந்து எடுத்துக்கொண்டு பாத்ரூம் அருகே சென்று கையை மட்டும் உள்ளே நீட்டினான். அவளோ அவர் கையை மெல்ல தழுவிக்கொண்டே லேசாக வெளியே எட்டி பார்த்தாள். சற்று நிமிர்ந்து பார்த்த கார்த்திக் அவள் ஆடையின்றி கதவின் பின்னால் மறைந்து நிற்பதைக் கண்டு திடுக்கிட்டான். உள்ளே அவள் கையிலேயே டவலை வைத்துவிட்டு வெட்கத்திலும் குழப்பத்திலும் அறைக்குள் புகுந்து கொண்டான். உடையை மாற்றிக்கொண்டு வெளியே வந்த தீபா கார்த்திக் இருக்கும் அறைக்கு சென்றாள். அவள் உடுத்தியிருந்த ஆடை கார்த்திக்கின் கவனத்தை சிதறச் செய்தது. தீபா, நீ இங்க தூங்கிக்கோ, நான் எதிரில் உள்ள ரூம்ல தூங்கிக்கிறேன். காலையில சீக்கிரம் எழுந்து பிரியாவுக்கு சமைச்சு கொண்டு போகணும். ஹோட்டல் சாப்பாடு அவ உடம்புக்கு ஒத்துக்காது. சீக்கிரமா தூங்கு சரியா என்றான் கார்த்திக் நிலைமையை தவிர்க்கும் நோக்குடன். சரி மாமா, ஆனா இப்போ பசிக்குதே என்றாள் தீபா. ஐயோ, நானும் மறந்துட்டேன், கார்ல நம்ம ரெண்டு பேருக்கும் சாப்பாடு இருக்கு என்று சொல்லிவிட்டு கார்த்திக் சாப்பாட்டை எடுத்து வந்தான். இருவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தனர். சாப்பிடும்போது தீபா வேண்டுமென்றே சற்று குனிந்தவாறே அவள் உடல் அழகை அவர் பார்க்கும்படி எதிரே அமர்ந்து சாப்பிட்டாள். கார்த்திக்கின் மனம் தடுமாறினாலும் இது தவறு என்று சீக்கிரம் சாப்பிட்டு முடித்து எழுந்து சென்றான். இன்று இரவு முழுவதும் கார்த்திக்குடன் தான் இருக்க வேண்டும் என நினைத்தவளுக்கு அவன் ஒதுங்கி சென்றது பெரிய ஏமாற்றமாக இருந்தது. மாமா தங்கும் அறைக்கு எதிரே தான் அவள் படுத்திருந்தாள். வெகு நேரமாகியும் அவளுக்கு தூக்கம் வரவில்லை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீடே உறங்கிவிடும். இது பாவம், அவன் உன் அக்காவின் கணவன், அக்காவின் வாழ்க்கையை கெடுத்து விடாதே என்று அறிவு சொல்லிய போதும், போ உன் மாமா கூட பேசு, ஒரு தடவை அவன் முகத்தை நேருக்கு நேர் பார், நீ அவனை காதலிக்கிறது உண்மையா இல்லையன்னு வெறும் ஆசைய வச்சுக்கிட்டு இப்படியே உட்கார்ந்திருந்தா எப்படி என மனசு தூண்டியது. அவள் மெதுவாக தன் படுக்கையில் இருந்து எழுந்தாள். கால்களை மெதுவாக நகர்த்தி கதவையும் திறந்தாள். வீடு முழுக்க அமைதி. மெதுவாக அவன் அறை கதவை தள்ளி உள்ளே சென்றாள் தீபா. அவன் ஆழ்ந்த தூக்கத்தில் படுத்திருந்தான். அவள் மெதுவாக அவனது அருகில் குனிந்தாள். தீபா, அவனது குரல் அந்த இரவின் அமைதியில் ஒலித்தது. ஒரு கணம் இருவரும் ஒன்றாக பார்வையை கோர்த்து கொண்டனர். என்ன தீபா, நீ இங்க ராத்திரி நேரத்துல, அதுவும் என்னோட ரூம்ல என்று கேட்டுக்கொண்டே அவன் எழுந்து உட்கார்ந்து கொண்டு அவள் முகத்தை பார்த்தான். மாமா, அது வந்து வந்து அவள் மூச்சு வாங்கினாள். கூல் தீபா, எதுக்கு இவ்வளவு பதட்டம்? இந்தா தண்ணி குடி, கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டு சொல்லு என்றான். தண்ணீரை மடமடவென குடித்துவிட்டு அவள் அமைதியானாள். மாமா, நானும் இங்கேயே தூங்கட்டுமா? தனியா தூங்க பயமா இருக்கு மாமா, பிளீஸ் மாமா. கார்த்திக் திடுக்கிட்டு பார்த்தான். அவள் எண்ணம் என்னவென்று அவனுக்கு புரியவில்லை. சரி என்று தயக்கத்துடன் சம்மதித்தான். அவள் மெல்ல அவன் அருகில் உட்கார்ந்தாள். மெதுவாக அவனது கையை பிடித்தவள், மாமா, நீங்க என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க, எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும். நீங்க அக்காவை பொண்ணு பார்க்க வந்த நாள்ல இருந்து எனக்கு உங்களை தான் பிடிக்கும். 2 வருஷமா உங்களை நான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அக்கா வாழ்க்கை என்னால கெட்டு போக கூடாதுன்னு தான் இவ்வளோ நாள் இருந்தேன். ஆனா உங்களை என்னால விட்டு கொடுக்கவும் முடியல. நீங்க இல்லாம என்னால இதுக்கு மேல இருக்கவும் முடியாது. அவளது குரலில் ஒரு அழுகை கலந்த காதல் இருந்தது. கார்த்திக்கின் முகம் வியப்பால் மாறியது. தீபா, இது ரொம்ப தப்பு. இந்த மாதிரி எல்லாம் இனிமே பேசாத. நீ சின்ன பொண்ணு தீபா, உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னா இப்படி எல்லாம் நினைக்க தோணாது. முடியாது மாமா. அவள் மெல்ல அவனது தோளில் தலை வைத்தாள். தவறா இல்லைன்னு தெரியல, ஆனா இதுவும் ஒரு உணர்வு தானே. அவன் மெதுவாக அவளை தள்ளி உட்கார வைத்தான். தீபா, உன் அக்காவுக்கு இது தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியுமா? அக்காவுக்கு தெரிய வேண்டாம் மாமா, தெரியாம பாத்துக்கலாம். பிளீஸ் மாமா, என்னை புரிஞ்சுக்கோங்க என்றாள். கார்த்திக் சிரமமாக மூச்சு விட்டான். இவளிடம் என்ன சொல்லி சமாளிப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தான். அவள் மெதுவாக அவனது கண்களை பார்த்தாள். உங்களுக்கு என்ன பிடிக்கலையா மாமா? அவள் எதிர்பார்த்த பதில் வந்தது. தீபா, உன்னை எனக்கு பிடிக்கும். ஆனா அதுக்காக உங்க அக்காவுக்கு துரோகம் பண்ண விரும்பல. ஆனா நீ வீட்டுக்கு வந்ததுல இருந்து என் மனசுக்குள்ள ஒரு போராட்டம் நடக்குது. ஆனா இது ரொம்ப தப்பு. அவள் மெதுவாக அருகே சென்றாள். தப்பெல்லாம் இல்ல மாமா, இது ஒரு காதல் தானே மாமா என்று அவனது கைகளில் அவள் மெல்ல விழுந்தாள். தீபா, உன்னைய கட்டிப்பிடிக்க கூட எனக்கு தயக்கமாயிருக்கு என்றான் கார்த்திக் நடுக்கத்துடன். அவள் மெதுவாக அவனது தோள் மீது நெருங்கினாள். அவளது நடுக்கம் அவனது மார்பில் உரசும் போது அவனது கட்டுப்பாட்டை இழந்தான். உண்மையா சொன்னா மாமா, நீங்க மட்டும் என்னைய விரும்பினா போதும், உலகமே என்னை எடுத்தாலும் பரவாயில்ல. அவள் குரலில் இருந்த ஏக்கம் கார்த்திக்கின் தடுமாற்றத்தை அதிகரித்தது. தீபா, இது இது எனக்கு தெரியும் மாமா, உங்களுக்கு இப்போ என் உணர்ச்சிகள் பிடிக்குது. அவன் கண்கள் மூடிக்கொண்டான். தீபா, பிரியா என்று குழப்பமும் அடைந்தான். அவள் தன் விரலை அவனது உதடுகளுக்கு மேலே வைத்தாள். அக்கா இல்ல மாமா, இந்த நொடியில உங்களுக்கும் எனக்கும் மட்டும் இனி இடைவெளியே இருக்கக்கூடாது. அவள் மெதுவாக அவனது மார்பில் தலை வைத்தாள். அவனது மூச்சு வேகமாகிவிட்டது. அவன் மெதுவாக அவள் கன்னத்தில் விழுந்த கண்ணீரை துடைத்தான். அவன் முகம் மெதுவாக அவளது அருகே வந்தது. அவளது இதழ்கள் அவனது மூச்சின் வெப்பத்தை உணர்ந்தன. அவன் மூச்சு வேகமாகி பார்வை கலங்கியது. அவளது மென்மையான தேகம், அதிலிருந்து எழும் வாசம் அவன் கட்டுப்பாட்டை இழக்கச் செய்தது. தீபா, இது தப்பு. தவறா மாமா? நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் தெரியற இந்த காதல் தப்பா? அவள் மெதுவாக கூறிக்கொண்டே அவனது மார்பில் தலை வைத்தாள். அவன் உடம்பு முழுவதும் ஓர் அதிர்ச்சி பரவியது. அவள் மெல்ல அவனது மார்பில் முகத்தை புதைத்தாள். உங்களை விட்டு போக என்னால முடியாது மாமா. எதுவா இருந்தாலும் நான் உங்களோட இருக்கணும். அவன் அவளை கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டிருந்தான். அவளது ஆசையின் கனமான இருந்த பார்வை அவனது கண்களில் விரிசலை ஏற்படுத்தியது. அவன் மெதுவாக அவளது கன்னத்தில் உதடுகளை தீண்டினான். அவள் கண்களை மூடிக்கொண்டாள். தீபா, நீ என்ன நம்புறியா என்று கேட்க அவள் மெதுவாக அவன் கழுத்தை பற்றி கொண்டாள். உங்களை விட அதிகமா யாரையும் நம்ப முடியாது மாமா. அவன் மெதுவாக அவளது கூந்தலை தடவினான். அவள் ஆவலாய் அவரை கட்டிப்பிடித்தாள். அவன் அவளது உதடுகளை தீண்டினான். அவளது உடம்பு நடுங்கியது. அவளது விரல்கள் அவனது முதுகில் அழுத்தம் தந்தன. நான் வாழும் வரை உங்களோடு தான் இருப்பேன் என்றாள். அவன் விரல்களால் அவளது முகத்தை மெதுவாக தூக்கினான். அவள் கண்களில் பளிச்சென்ற காதல் மின்னியது. அவன் மெதுவாக அவளது உதடுகளை தீண்டிக் கொண்டே, நான் என்ன செய்யணும்னு நீ சொல்லு என்றான். அவள் வெட்கத்தால் அவன் மடியில் படுத்து கொண்டாள். அவள் இதயத்தின் நடுச்சிறைக்குள் அவன் கண்களை பதித்து பார்த்தான். அந்த தனிமையின் கதவை திறந்து விட்டவள் அவன் கண்களை மட்டுமல்ல, அவன் தேகத்தையும் உள்ளே சேர்த்து கொண்டாள். அவர்கள் இருவரும் தழுவிக்கொண்ட அந்த கணங்கள் வெளியே கொட்டும் மழை சத்தத்தால் மட்டுமே நிறைந்திருந்தன. கார்த்திக் தன் மனைவியின் தங்கையை கட்டிப்பிடித்த ஒரு குற்ற உணர்விலும் அதே சமயம் பல வருடங்கள் அணைந்தும் அணையாதிருந்த ஆசை நிறைவேறிய ஒரு பரவசத்திலும் இருந்தான். தீபா உணர்ச்சியின் உச்சியில் திளைத்தாள். அவளது நீண்ட நாள் கனவு நனவானதை அவளது மூச்சுக்காற்று வெளிப்படுத்தியது. மாமா என்று மெல்லிய குரலில் முணுமுணுத்தாள். அந்த குரல் கார்த்திக்கின் காதுகளில் மெல்லிய மின்சாரம் போல் பரவியது. அவன் அவளை விட்டு விலக நினைக்கவில்லை. அவளது மென்மையான விரல்கள் அவனது கழுத்தை பற்றி கொண்டன. நீ என்னை விட்டு போயிட மாட்டில மாமா என்றாள் ஒரு குழந்தையைப் போல. மாட்டேன் தீபா, ஆனா நம்ம செஞ்சது. கார்த்திக்கின் வார்த்தைகள் தொண்டையில் அடைத்தன. அவன் மெதுவாக அவளை படுக்கையில் சாய்த்தான். இப்போ எதுவும் பேசாதீங்க மாமா. நம்ம ரெண்டு பேருக்கும் மட்டும் உரிய இந்த ஒரு இரவை யாரும் பிரிக்க கூடாது. இந்த உலகம் தெரியாத காதல் நமக்கு மட்டும் போதும் என்று சொல்லி அவனது கண்களில் உள்ள குழப்பத்தை போக்க முயன்றாள். அவளது பார்வையில் இருந்த தீர்க்கமான காதல் அவனது மனதில் பாரத்தை தற்காலிகமாக மறந்து போக செய்தது. கார்த்திக் தன் கட்டுப்பாட்டை முற்றிலும் இழந்தான். அவளது மென்மையான உடலும் இதயத்தின் வேகமும் அவளது இதழ்களின் ஏக்கமும் அவனை மேலும் உந்தி தள்ளின. பாசமும் காமமும் கலந்த அந்த உணர்ச்சி கலவையில் இருவரும் ஒன்று கலந்தனர். அந்த காதல் பாசத்தின் எல்லையை தாண்டி இருவருக்குமான ரகசிய சங்கமமாக மாறியது. ஜன்னலின் வழியே கசிந்த அதிகாலை வெளிச்சம் இருவரையும் உலுக்கி எழுப்பியது. தீபா கார்த்திக்கின் மார்பில் சாய்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். அந்த அமைதியான அதிகாலை நேரம் முந்தைய இரவு நடந்தவற்றை சாட்சியாக சொன்னது. கார்த்திக் விழித்து பார்த்தபோது ஒரு கணம் தான் எங்கே இருக்கிறோம், யார் அருகில் படுத்திருக்கின்றோம் என்ற குழப்பம் ஏற்பட்டது. பின் அருகில் படுத்திருப்பது தீபா என்று உணர்ந்ததும் குற்ற உணர்வு ஒரு பெரிய பாறையாக அவன் மார்பை அழுத்தியது. அவன் மெதுவாக தீபாவை விட்டு விலகி படுக்கையில் எழுந்து உட்கார்ந்தான். நெற்றியில் வியர்வை துளிகள் அரும்பின. பிரியாவுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன், இது எவ்வளவு பெரிய பாவம் என்று அவன் மனம் அலறியது. ஒரே ஒரு இரவில் அவன் தன் மனைவியின் அன்பான தங்கையை தன் ஆசைக்காகவும் உணர்ச்சி கட்டுப்பாட்டை இழந்தாலும் இன்னொரு வாழ்க்கை துணையாக மாற்றிவிட்டான். தீபா கண் விழித்தாள். அவனது சோகம் நிறைந்த முகத்தை பார்த்ததும் மெல்ல எழுந்து அவன் அருகே அமர்ந்தாள். மாமா, எதுக்கு இவ்வளோ கவலை? நான் சந்தோஷமா இருக்கேன் மாமா. உங்களை நான் ஒரு நாளாச்சும் அனுபவிக்கணும்னு நினைச்சேன். அந்த ஆசை இப்போ நிறைவேறிடுச்சு. கார்த்திக் அவளது கையை பிடித்து, தீபா, நீ இன்னும் சின்ன பொண்ணு. நம்ம செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. பிரியாவுக்கு தெரிஞ்சா அவ தாங்க மாட்டா. அவளை நான் காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணேன். ப்ளீஸ் தீபா, இதை நீ ஒரு கனவா நினைச்சு மறந்துரு. இனிமே இந்த மாதிரி ஒருபோதும் நடக்கக்கூடாது என்றான் கெஞ்சுவது போல. தீபாவின் முகம் மாறியது. மறக்கவா மாமா? இது கனவு இல்ல, என்னோட வாழ்க்கை. உங்களை நேசிச்சதுதான் நான் வாழ்க்கையில செஞ்ச பெரிய விஷயம். என்ன நேசிச்சிங்கன்னு சொன்னதும் நீங்க தானே. இப்போ என்னைய தூக்கி எறிஞ்சு பேசுறீங்க. அவ கண்களில் நீர் திரண்டது. அப்படி இல்ல தீபா, உன்னையும் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா நான் பிரியாவோட புருஷன். என் கடமை உங்களுக்கு கடமை பெருசா, என்னோட காதல் பெருசா என்று கேட்டாள் தீபா. கண்களில் காதலை தாண்டிய ஒரு பிடிவாதம் தெரிந்தது. கார்த்திக் அவளை பேச விடாமல் தடுத்தான். தீபா, இங்க பாரு, இது நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல நடந்த ஒரு தப்பு. அது இங்கேயே முடிஞ்சு போகட்டும். நான் இன்னைக்கு காலையில பிரியாவை பார்க்க ஹாஸ்பிட்டல் போறேன். அங்க எதுவும் நடக்காத மாதிரி நம்ம நடந்தாகணும், சரியா? இனி நீ என் மனைவியோட தங்க, நான் உன் மாமா, அவ்வளவுதான். ப்ளீஸ் தீபா, என்னால என்னோட மனைவியை காயப்படுத்த முடியாது. தீபா அவனிடமிருந்து மெல்ல விலகினாள். அவளது முகம் சோகத்தில் இறுகியது. தான் அடைந்த சந்தோஷம் ஒரு இரவுக்கே சொந்தமானது என்று உணர்ந்தாள். ஆனால் அவளது காதல் அவ்வளவு எளிதில் மறித்து விடவில்லை. சரி மாமா, நீங்க சொல்றபடியே நடக்கட்டும். ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நீங்க என்ன விரும்பின இந்த ஒரு ரகசியம் என் மனசுக்குள்ள மட்டும் இல்லாம உங்க மனசுக்குள்ளேயும் ஒரு காயமா எப்போதும் இருக்கும் என்று சொல்லிவிட்டு அவள் படுக்கையிலிருந்து எழுந்து மெல்ல தன் அறைக்கு சென்றாள். கார்த்திக் அவளது வார்த்தைகளால் உறைந்து போனான். அவன் எழுந்து அமர்ந்து தலையை பிடித்து கொண்டான். குற்ற உணர்வும் இனி தீபாவை எதிர்கொள்வது எப்படி என்ற பயமும் அவனை ஆட்கொண்டது. பிரியாவிடம் எப்படி அன்பாக பேசுவது, எப்படி ஒரு நல்ல கணவனாக இருப்பது என்று அவனது மனது அலைபாய்ந்தது. அந்த ஒரு இரவு அவன் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சமநிலையையும் குலைத்து போட்டிருந்தது. அவர்கள் உறவு பாசத்தின் எல்லையில் தொடங்கிய ரகசிய போராட்டமாக அக்கா தங்கையின் பிணைப்பை கேள்விக்குறியாக்கிய ஒரு மறக்க முடியாத பாவமாக அந்த வீட்டில் நீடித்தது. இதோட இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறந்துடாம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் சொல்ற கதைகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். See you the next video. Bye friends.